முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சென்னை தலைமைச் செயலகத்தில் பல்வேறு திட்டப் பணிகளுக்கு காணொலி காட்சி வாயிலாக அடிக்கல் நாட்டினார். அதன்படி 207 கோடியே 82 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்படவுள்ள உயர்கல்வித்துறை கட்டிடங்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அடிக்கல் நாட்டினார். மேலும் 120 கோடியே 2 லட்சம் மதிப்பீட்டில் வகுப்பறை, ஆய்வகம் மற்றும் விடுதி கட்டிடங்களையும் அவர் திறந்து வைத்தார். குறிப்பாக ராணிமேரி கல்லூரியில் 42 கோடியில் கட்டப்பட்ட மாணவிய விடுதியை முதலமைச்சர் திறந்து வைத்தார்.
மரியாதையினை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தற்போது ஏற்றுக்கொள்வார்கள்.
இதனைத் தொடர்ந்து வீட்டு வசதி நகர்ப்புற வளர்ச்சித்துறை சார்பில் 527 கோடியே 84 லட்சம் மதிப்பீட்டில் 4978 புதிய அடுக்குமாடி குடியிருப்புகள், 207 கோடியே 90 லட்சத்தில் கட்டப்படவுள்ள 4 வணிக வளாகங்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். மேலும் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் கீழ் இயங்கும் சென்னை பெருநகர வளர்ச்சிக் குழுமம் சார்பில் சென்னை வெளிவட்ட சாலையில் உள்ள மீஞ்சூர், வெள்ளனூர், வரதராஜபுரம், திருநாகேஸ்வரத்தில் 11 கோடியே 46 லட்சம் ரூபாய் செலவில் 4 உடற்பயிற்சி பூங்காக்கள் மற்றும் 3 கோடியே 20 லட்சம் ரூபாய் செலவில் தியாகராய நகரில் சோமசுந்தரம் விளையாட்டு மைதானம் ஆகியவற்றை திறந்து வைத்து 255 கோடியே 60 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 20 புதிய திட்டப் பணிகளுக்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அடிக்கல் நாட்டினார். இதனிடையே தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் இந்து சமய அறநிலையத்துறையின் அமைச்சு பணியில் தேர்வு செய்யப்பட்ட சார்நிலை பணியில் செயல் அலுவலர் பணியிடத்திற்கு 29 நபர்களுக்கும், தொகுதி 4 நிலையிலான இளநிலை உதவியாளர் பணியிடத்திற்கு 44 நபர்களுக்கும், தட்டச்சர் பணியிடத்திற்கு 24 நபர்களுக்கும் மற்றும் சுருக்கெழுத்து தட்டச்சர் பணியிடத்திற்கு 12 நபர்களுக்கும் என மொத்தம் 109 நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கிடும் அடையாளமாக 16 நபர்களுக்கு பணி நியமன ஆணைகளையும் அவர் வழங்கினார்.